மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்தநாளை பட்டி தொட்டி எங்கும் மக்களுடன் மக்களாக கொண்டாடும் மாண்புமிகு அமைச்சர் CV கணேசன். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி நல்லூர் தெற்கு ஒன்றியம் பகுதிகளான துறையூர், செம்பேரி, சவுந்தர சோழபுரம், நரசிங்கமங்கலம், கொள்ளாத்தங்குறிச்சி ஆகிய கிராமங்களில் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் பட்டி தொட்டி எங்கும் மக்களுடன் மக்களாக கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV கணேசன் அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்றுக் கொண்டார். அதே சமயம் திராவிட மாடல் அரசின் சாதனை திட்டங்களான மகளிர் உரிமைத் தொகை, நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், தாயுமானவர் திட்டம், உங்கள் கையில் உலகம் என்ற பல்வேறு வகையான எண்ணிலடங்கா சிறப்பு திட்டங்களை பட்டியலிட்டு பொதுமக்களிடம் பேசினார். அதே சமயம் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் செய்த சிறப்பு திட்டங்களை பற்றியும் நலத்திட்ட பணிகளை பற்றியும் எடுத்துரைத்து பேசினார். பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான சிறப்பு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.